மெய் எழுத்துக்கள் மொத்தம் 18.
இக்கு தக்காளி, இங்கு சிங்கம், இச்சு எலுமிச்சை, இஞ்சு இஞ்சி, இட்டு பட்டம், மூணு சுழி இன் கண், இத்து நத்தை, இந்து ஆந்தை, இப்பு உப்பு, இம் மரம், ஈ பாய், இர்ரு தேர், இல் தோல், இவ்வு செவ்வாழை, இழ் யாழ், இல் தேள், இர் நாற்காலி, ரெண்டு சுழி இன் தேன்.
Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you.